தரங்கம்பாடி அருகே பொறையார் அரசு மருத்துவமனையில் ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் கட்ட வர்த்தகர்கள் மற்றும் அதிமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்து மாற்று இடத்தில் கட்டிடம் கட்ட கோரிக்கை விடுத்துள்ளனர் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையாரில் அரசு மருத்துவமனை அமைந்துள்ளது இங்கே ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பழமையான கட்டிடம் உள்நோயாளிகள் பிரிவுகளுக்காக இயங்கி வருகிறது ரங்கும் தேக்குகள் மற்றும் தூண்களால் அமைக்கப்பட்டு மேற்கு குறை ஓடுகள் வைத்த கட்டிடத்தை இடித்து அப்புறப்படுத்திவிட்டு சுமார் நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தேசிய சுகாதார மேம்பாட்டுக் கழகம் சார்பில் படுக்கை வசதியுடன் உள்ள அறைகள் புறநோயாளிகள் பிரிவு அவசர சிகிச்சை பிரிவு பிரசவ ஆண்டு மருத்துவம் அறுவை சிகிச்சை பிரிவு ஆகியவை அடங்கிய கட்டிடங்களை கட்ட ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகின்றன இதற்காக ஆங்கிலேயர் காலத்து கட்டிடத்தை இடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது மருத்துவமனை வளாகத்தில் பதினேழு ஏக்கர் பரப்பளவிற்கு பரந்து விரிந்த நிலப்பரப்பு உள்ள நிலையில் பாரம்பரியமிக்க பழைய கட்டிடங்களை இடிக்காமல் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள புதிய கட்டிடங்களை கட்ட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொறையார் பகுதி வர்த்தகர்கள் மற்றும் அதிமுகவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர் பழைய கட்டிடத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான தேக்கு மற்றும் பொருட்கள் உள்ள நிலையில் இவற்றை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளித்துள்ளனர் இது தொடர்பாக மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்ட மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் எதிர்ப்பை மீறி கட்டிடங்களை இடித்தால் பெரிய அளவில் போராட்டம் நடைபெறும் என்று தெரிவித்தார் அரசு அரசு மருத்துவமனை கொரையாத்துலேயே ஒன்றும் தரங்கம்பாடியில் ஒன்றும் இயங்கி உண்டு இருக்கிறார் பொறையாத்திலே இயங்கி வருகிற இந்த மருத்துவமனையை பொறுத்த அளவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதுலேயே வெள்ளக்காரர் காலத்திலே ஆண்ட காலத்திலே இந்த மருத்துவமனையை கட்டியிருக்கிறார்கள் இங்க இருக்கிற அந்த பில்டிங்கை கூட உங்களுக்கு இப்போது அதில் தொலைக்காட்சி மூலம் பார்த்தா கூட தெரியும் இது ஒரு பாரம்பரியமானது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பாரம்பரியத்தை அப்படியே புதுப்பிக்க வேண்டும் என்று சிவகங்கையில கூட அகலராட்சியெல்லாம் பண்றாங்க அதெல்லாம் பேட்டி இது பண்றாங்க நாங்கள் வந்து பாரம்பரியத்தை தமிழ் பண்பாட்டை காக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க ஆனா இந்த மருத்துவமனைக்கு இன்றைக்கு மூன்றரை கோடி ரூபாய்க்கு நிதி ஒதுக்கீடு செய்து புதிய மருத்துவமனை கட்டுவதற்காக ஆணை பிறப்பித்த சொல்லியிருக்கிறார்கள் வரவேற்கத்தக்கது அது ஒன்று மாற்றுத்தருத்தல் ஆனால் இங்கே பின்னாடி இருக்கிற இந்த பாரம்பரியமான நினைவு சின்னமாக இருக்கிற இந்த கட்டிடத்தை இடிக்கக்கூடாது என்பதுதான் இந்த பொறையார் பகுதியில் இருக்கிற தரங்கம்பாடி பில் இருக்கிற பகுதியுடைய மக்கள் இடத்துல அனைத்து சமுதாய மக்களிடத்துலையும் இந்த கட்டிடம் கூடாது இது பாரம்பரியமான கட்டிடம் எனவே இதை ம இதை புதுப்பித்து இதை அப்படியே பாரம்பரியம் மாறாமல் வைக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறார்கள் எனவே இதை இது சம்பந்தமாக இந்த துறையினுடைய இந்த மருத்துவத்துறையில் இருக்கிற அதிகாரிகளுக்கு அதில் மாற்று கருத்து இல்லை பொதுமக்களுடைய எண்ணத்திற்கு அவர்கள் ஓகே சொல்லுகிறார்கள் ஆனால் இந்த கட்டிட பிரிவில் இருக்கிற பிடிஎபிடி பொதுப்படித்துறை இந்த கட்டிடத்தை ரிமூவ் பண்ணிவிட்டு இதிலே அவங்க புதியதாக கட்டணம் கட்டுவோம் என்று சொல்லுகிறார்கள் அது தற்கொலை கண்ட கண்டிக்கத்தக்கது எனவே பக்கத்துல இந்த இந்த ஏரியாவில இருக்கிற மொத்தம் மூணு நாலு ஏக்கர் இடம் இருக்கிறது இதுக்கு பின்னாடி எத்தனை பில்டிங் வேணாலும் கட்டலாம் அந்த அளவுக்கு வசதி இருக்குது அதே போல முதல்ல இருந்த பிரசவ வார்டு கூட இன்னைக்கு ரிமூவ் பண்ணிருக்கிறாங்க அந்த இடமும் காலியா இருக்குது எனவே அங்க அந்த மருத்துவமனையை கட்டுவதற்கு நாங்கள் சம்மதிக்கிறோம் அதுல எந்த மாற்று கருத்துல வரவேற்கிறோம் ஆனால் இந்த பழைய பழமையான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நாற்பதுல பில்டிங்கை ஆங்கில காலத்தை கட்டி கொடுத்த நினைவு சின்னமாக இருக்கிற இந்த மருத்துவமனை இந்த பழைய பில்டிங்கை அப்புறப்படுத்தக்கூடாது அது இடிக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய தலையாய கடன் இங்க இருக்கிற சமூக அவல இருந்து நம்முடைய வர்த்தக சங்கத்தில் இருக்கிறவர்கள் அத்தனை பேருமே அதே போல நம்முடைய லைன்ஸ் சங்கத்தை சார்ந்தவர்களும் இதில் வந்து கடுமையாக இதில் வந்து கண்டனம் தெரிவிக்க எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் எனவே இதை நாங்கள் இந்த தொலைக்காட்சி மூலமாக நாம் அரசாங்கத்திற்கும் இந்த மருத்துவத்துறைக்கும் அதே போல் கட்டிடப்பிரிவில் இருக்கிற புதுப்பணித்துறைக்கும் அன்போடு கற்றுக்கொள்வதெல்லாம் இந்த பழமை மாறாத அந்த பில்லிங்கை நீங்க புதுப்பிக்கிறதுக்கு என்ன வழி இருக்கிறதோ அதை செய்து கொடுத்துவிட்டு புதிய பில்டிங்கே பக்கத்தில் இருக்கிற காலியாக இருக்கிற அந்த இடத்துலேயே நீங்கள் கட்டுவதற்கு நாங்கள் வரவேற்கிறோம் அங்கே இடம் இருக்கிறத செய்து கொடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளும் அப்படி மீறி இந்த கட்டிடத்தை தான் வேண்டும் என்ற நிலைமை வறுமையானால் இது பெரிய ஒரு போராட்டமாக இது வெடிக்க ஏதுவாக பொதுப்பணித்துறையே காரணமாக இருந்தது அரசாங்கமே காரணமாக இருந்தது என்பதை இருக்கக்கூடாது என்பதை அன்போடு தெரிவித்துக் மக்களின் சார்பாக நான் வழக்கத்தோடு தெரிவித்துக்